இந்த அவார்டுங்கிறது வந்து எங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு அங்கீகாரங்க. எங்களுக்கு கவர்மெண்ட் பெர்மிஷன் கொடுக்கறதே ஒரு பெரிய ஒரு அங்கீகாரம்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா ஒரு 23 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணுறப்போ எங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாது. ஆனால் தண்ணி மட்டும் வேணும் கோயம்புத்தூருக்கு. ஏன்னா அன்றைக்கி வந்து 1200 அடியில் தண்ணி இல்லை, வெறும் காற்று தான் வந்துட்டு இருந்தது. எங்கே பார்த்தாலும் ரோடு ரோடாக குடங்குடமாக ஜனங்க நின்றுட்டு கார்ப்பரேஷன் வண்டிக்காக தண்ணிக்காக காத்துட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அது எங்குமே நம்ம பார்க்குறதில்ல. குளங்களுக்கு பக்கத்தில் 30 அடியிலேயே தண்ணி இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் தூரமாக போனீங்கன்னா 300 அடியில் தண்ணி இருக்குது. ஆனால் அந்த தண்ணியெல்லாம் நம்ம இன்றைக்கி கிடைக்கிறது பெருசு இல்லை, அது எப்படி நம்ம ரெகுலேட் பண்ணுறோம், அதை எப்படி வந்து சேமித்து வைக்கிறோங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இப்போ நாங்கள் வந்து அங்கே மசோரம்பு, அந்த கீழ் சித்திரச்சாவடி அங்கெல்லாம் நாங்கள் வேலை பண்ணுறப்ப தான் எங்களுக்கு தண்ணி எவ்வளோ தண்ணி அங்கே இருக்குதுங்கிறது தெரியுது. அவ்வளோ தண்ணி இருக்குது. மேற்கு மலை தொடர்ச்சியிலிருந்து ஒரு யூ ஷேப்பில் இருக்கிறது தண்ணி பூரா கீழே தான் வந்தாகணும். அது வர்றப்போ அந்த தண்ணி சரியான ஒரு தேக்கக்கூடிய ஒரு பகுதி இல்லைன்னா, ஒரு குளம் இல்லைன்னா, குளமோ குட்டையோ இல்லைன்னா அதெல்லாம் வீணாக சிந்தி செதறி தான் போயிடும். ஸோ அப்படி இருக்கிறப்போ இது பண்ணுறப்போ எங்களுக்கு ரொம்ப ஒரு நிறைவாக இருக்குது. கண்டிப்பாக இந்த தண்ணியை சேவ் பண்ணிட்டோம், அதே கீழே வந்ததுன்னா உங்களுக்கு சாக்கடையில் வந்து மிக்ஸ் ஆகிடுது. ஸோ அதுக்கு வந்து எங்களுக்கு கவர்மெண்ட்டு எங்களுக்கு அந்த பெர்மிஷன் கொடுத்ததுனால தான் எங்களால் பண்ண முடிஞ்சது. நாங்கள் கேட்குறது என்னென்னா, பெர்மிஷன்ஸ் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக வேணும். ஏன்னா ஒரு மான்சூன் வர்றதுக்கு முன்னாடி இந்த வேலையை பண்ணி முடித்தாதான் அந்த தண்ணியை அந்த மான்சூனுக்கு நம்ம சேமிக்க முடியும். ஆனால் அது வரைக்கும் நமக்கு பெர்மிஷன் கிடைக்கலன்னா நம்ம பண்ண முடியாது. அதுதான் நாங்கள் இப்போ கவர்மெண்ட்கிட்ட கேட்டுட்ருக்குறோம். கண்டிப்பாக பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வழியில், அந்த வகையில் இந்த விருது கிடைச்சது ஒரு அங்கீகாரம். நாங்கள் பண்ணுற வேலை அவங்களுக்கு திருப்தியாக இருக்குங்கிறது எங்களுக்கு ஒரு திருப்தி. எல்லாருமே கடைசியில் ஒரு அங்கீகாரத்தை தான் எதிர்பார்க்குறோம் இல்லைங்களா? ஒரு வேலை பண்ணுறா ஒரு, ஆனால் எங்களுக்கு வந்து இயற்கை அன்னை தான் மிகப்பெரிய அங்கீகாரம். ஒவ்வொரு ப்ராஜெக்ட்லேயும் எங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்குறாங்க, ஒரு அவார்டு கொடுக்குறாங்க. ஒவ்வொரு ப்ராஜெக்ட்லேயும் எங்களுக்கு அவார்டு கிடைக்குது இயற்கை அன்னைக்கிட்டேருந்து. ஸோ
கோயம்புத்தூரோட நீராதாரம் இப்போ எப்படி இருக்கு?
நீராதாரம் உண்மையாக நீங்கள் கேட்கணுன்னா தண்ணி நிறைய இருக்குது, தண்ணி இருக்குது. ஆனால் அது யூஸ் பண்ணக்கூடிய தண்ணியான்னு கேட்டிங்கன்னா இல்லை. நீங்கள் போர்வெல் தண்ணி எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மோசமாக தான் இருக்குது. இந்த தண்ணி நம்ம அப்படியே யூஸ் பண்ண முடியாது. இப்போ இந்தோர் வந்து one of the cleanest cities இந்த கண்ட்ரின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த இடத்துலையே வந்து தண்ணீர் ஒரு கண்டாமினேஷன்னால் இவ்வளோ பேர் இறந்துருக்குறாங்கன்னா அப்போது நம்ம இந்த மாதிரி ஆகிறதுக்கு நம்ம ஊரில் எவ்வளோ நேரம் ஆகும்?
நாங்கள் நினைக்கிறது என்னென்னா, நம்ம ஒரு டைம் பாம் மேலே உட்காந்துட்ருக்குறோம், கீழே என்ன நடக்குதுன்னு தெரியாமல் நம்ம பார்த்துட்ருக்குறோம். கண்டிப்பாக மேலே இருக்கிற தண்ணி கீழே போகிறப்போ சுத்தமான தண்ணியை நம்ம கீழே கொண்டு போய் சேர்த்தணும். அப்படி சேர்த்துனா தான் நம்மளுக்கு வந்து எதிர்காலத்தில்னு சொன்னாலும் நான் அடுத்த வருஷமே உங்களுக்கு வந்து ஒரு எபிடமிக் வரலாம். வைரஸ் எல்லாம் இன்றைக்கி பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் வைரஸ். அது எதனாலன்னா ஒரு சுகாதாரம் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால. அதனால தான் நாங்கள் மரங்க வைக்கிறோம். அந்த மரங்க வைக்கிறது வெறும் மரங்க இல்லை, அந்த மரங்கள் அந்த வனங்கள்லேயும் தண்ணி அப்படியே சேகரிக்குது. இப்போது அந்த ஒவ்வொரு மரமும் அந்த வேரில் அப்படியே தண்ணி எடுத்துகிட்டு போய் கீழே சேகரிக்குது. நாங்கள் அந்த இடத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா முதல்ல நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி அங்கே தண்ணி வந்ததுன்னா அப்படியே கீழே போய் ஒரு சாக்கடைக்குள்ளே போகும். இப்போ ஒரு சொட்டு தண்ணி கூட அந்த வனத்திலேருந்து வெளியில் வர்றதில்லை. அங்கே பக்கத்தில் இருந்த ஒரு போர்வெல் ட்ரையாக இருந்த போர்வெல்ல இன்றைக்கி தண்ணி வருது. அப்போனா இதெல்லாம் சின்ன சின்ன இயற்கை நமக்கு கொடுத்துருக்கிற ஒரு வழிக தண்ணியை சேவ் பண்ணுறதுக்கு. அது நம்ம பண்ணாலே போதும்.
மேடம், உங்களுடைய ஒவ்வொரு ப்ராஜெக்ட்டுக்கு மேடம்.
மேம், இந்த நொய்யலுக்கு 100ன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் ஸ்டார்ட் பண்ணோம் இல்லைங்களா? என்ன சார் வச்சு அந்த ஸ்கீம் என்னாச்சு மேம்? அது அதனுடைய நிலை என்ன? குறிப்பாக அந்த நொய்யலை சீரமைக்கணும்னு சொல்லி எல்லாரையும் ஒருங்கிணைச்சு வச்சு நீங்கள் பண்ணீங்க. இப்போ வரைக்கும் அது சாத்தியமில்லாத ஒரு விஷயமா தான் இருக்குது. நீங்கள் நிறைய காரணங்கள் சொன்னீங்க. என்னதான் ரீசன்? கவர்மெண்ட் சரியாக சப்போர்ட் பண்ணலையா? இல்லை அதில் இருக்கக்கூடிய நடைமுறை சிக்கல்கள் ஏதாவது இருக்கா?
இல்லைங்க, அது வந்து ஒரு நொய்யலை சீரமைக்கிறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்ட்டுங்க. அது எல்லாரும் ஊர் கூடி தான் தேர் இழுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி 34 ஓடைகள் இருக்குது நொய்யலுக்கு. 34 ஓடைகள், சிற்றோடைகள் பெரிய ஓடைகள் எல்லாம் சேர்ந்து 34 ஓடைகள் இருக்குது. இன்றைக்கி அந்த ஓடைகள் எல்லாம் ஒவ்வொன்றா நாங்கள் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் சுத்தம் பண்ணிட்டு வரோம். அந்த ஓடைகளை சுத்தம் பண்ணால் தான் தண்ணி கீழே வந்து சேரும். இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 4-5 ஓடைகள் தான் பண்ணியிருக்கிறோம். இன்னும் மிச்சம் நிறைய இருக்குது. அந்த ஓடைகளையெல்லாம் சுத்தம் பண்ணால் தான் தண்ணி வந்து சேரும். தண்ணி வந்து சேர்ற தண்ணி நீங்களே பார்த்துருப்பீங்க, புட்டுவிக்கி பக்கத்தில், பேரூர் பக்கத்துலலாம் எந்த அளவுக்கு ரொம்ப மோசமான அளவுக்கு நொய்யல் ஆற்றுலேயே நம்ம சாக்கடையை கொண்டு போய் விடுறோம். நொய்யல் ஆற்றுலேயே கொண்டு போய் குப்பை கொண்டு போய் கொட்டுறோம், அப்படியே கொண்டு போய் குப்பை கொட்டுறோம். இதெல்லாம் வந்து மக்கள் பங்கேற்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். கவர்மெண்ட் எவ்வளோ தான் பண்ண முடியும்? நமக்குன்னு ஒரு பொறுப்பு இருக்குது இல்லையா? குப்பை எங்கே இப்போ கேரளாவே பார்த்திங்கன்னா அவங்க அது அபராதம் போடுறாங்க. இந்த மாதிரி குப்பை நீர்நிலைகளில் சமீபத்தில் யாரோ எங்கிட்ட சொன்னாங்க, தமிழ்நாட்டிலேருந்து யாரோ வந்து ஆற்று பக்கம் போனாங்களாமா, நீங்கள் ஆற்றுக்குள்ளே போகக்கூடாது, நீங்கள் அசுத்தப்படுத்திடுவீங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு பேர் வந்திருக்கு. அதனால் நம்ம ஒரு ஆறு தண்ணிங்கிறது அந்த புனிதத்துவத்தை நம்ம புரிஞ்சுக்கணுங்க. அதை நம்ம கண்டிப்பாக அதை பின்பற்றுனா கண்டிப்பாக நம்மளுக்கு ஆற்றுல தண்ணி மறுபடியும் ஓடும்.
இல்லை மேம், மக்கள் பின்பற்றுறதுல ஓகே. இப்போ அரசு வந்து அதற்கான கடுமையான ஒரு நடவடிக்கைகள் எடுக்கிறது இல்லையா? இல்லை அரசு ஒத்துழைப்பு இல்லையா? அப்படிதானே வரும்.
எங்கள் அரசுக்கு
அரசாங்கம் கடுமையாக இருந்துச்சு அப்படின்னா மக்கள் பயப்படுறாங்க.
தமிழக அரசுக்கு பல வேலை இருக்குங்க. அதில் நம்மளும் கூட கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால், இப்போ நாங்கள் சப்போர்ட் பண்ணதுனால தான் இந்த அளவுக்கு எல்லா குளங்களையும் தண்ணி வந்திருக்கு. நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் ஆரம்பித்தது நாங்கள் ஒரு 7 பேர் தான். ஆனால் இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட நிறைய பேர் எங்கள் கூட வந்து சேர்ந்துருக்காங்க. அவங்க எல்லாம் சேர்ந்ததுனால தான் இந்த வேலையெல்லாம் பண்ண முடிஞ்சது. அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சின்ன பங்கு எடுத்துட்டா, சிறு துளி ஒரு எஃபர்ட் எடுத்துட்டா கண்டிப்பாக நம்மளால் பண்ண முடியுங்க. எங்களுக்கு வந்து எங்கள் குருன்னு நாங்கள் சொல்லிக்கிறது டாக்டர் ராஜேந்தர் சிங். அவர் ஒரு சிம்பிள் ஆயுர்வேதிக் டாக்டர். ராஜஸ்தானில் வந்து கிட்டத்தட்ட 2-3 ஆறுகளை வந்து இறந்து போன ஆறுகளை அவரை உயிர்ப்பிச்சிருக்காரு. அவர் தான் எங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டேஜிலும் எங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்காரு என்ன பண்ணுறதுன்னு. ஸோ நம்ம வந்து முக்கியமாக சாக்கடை ஆற்றுக்குள்ளே போகக்கூடாது. நீர்வழி பாதைகள் க்ளீனாக இருக்கணும். நீர்வழி பாதைகள் அடைக்காமல், இப்போ நாங்கள் இந்த கீழ்ச்சித்திருச்சாவடி எல்லாம் பார்த்தீங்கன்னாலே ஃபுல்லாக மேலே வரைக்கும் மண். ஆனால் அந்த மண் எடுத்து எங்களுக்கு கவர்மெண்ட் கரையில் போடுன்னு முதல்ல சொன்னாங்க. கரையில் போட்டால் என்னாகும், ஒரு ரெண்டே மழையில் அந்த மண்ணெல்லாம் கரைஞ்சி திருப்பியும் அந்த உடைக்குள்ளே தான் போகும். ஸோ இப்போ நாங்கள் கேட்டுட்ருக்குறோம், அதை எடுத்து விவசாயிகளுக்கு கொடுங்க, இல்லைன்னா நீங்களே எடுத்து அதை என்ன பண்ணணுமோ பண்ணுங்கன்னு சொல்லி இப்போ நாங்கள் பண்ணிகிட்ருக்கிற ப்ராஜெக்டில் பக்கத்தில் இருந்த ஒரு புறம்போக்கு சைட்டில் மணல் தனியாக போட்டுட்ருக்குறோம், வண்டல் மண் தனியாக போட்டிருக்கிறோம். கவர்மெண்ட் அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுப்பாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். மெயினாக இது வந்து நீர்வழி பாதை க்ளீனாக இருக்கணும். நீர்வழி பாதையில் வந்து சுத்தமான தண்ணீர் வர்றதுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணணும். பண்ணால் கண்டிப்பாக ஆற்றுல தண்ணி எப்போவும் 365 நாளும் தண்ணி ஓடும்.
Wild Tamil Nadu, Wild Tamil Nadu WhatsApp post.